அனைவருக்கும் வணக்கம். February மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான சிறப்பான மாதமாக அமைய உள்ளது. மேலும் சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் மாதமாக அமைய உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு உண்டாகும். வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான சூழ்நிலை உருவாகும். மேலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி நல்லுறவு உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். உறவினரால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உறவினரிடம் ஜாக்கிரதையாகவும் கவனமாக இருந்தால் பாதிப்பை தவிர்த்து விடலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். February மாதம் முழுவதும் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிகமான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, February மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் மாதமாக அமைய உள்ளது. கவலை விடுங்கள், சந்தோஷம் பெறுங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்புள்ளது. நீங்கள் உங்கள் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் நல்லது. சிக்கனமாக இருந்தால் சிறப்பான பலனை பெறலாம். மேலும் உங்கள் ராசியில் சூரிய பகவான் உள்ளதால் பேச்சில் சற்று கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பேசினால் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல சூழ்நிலை உருவாகும். மேலும் வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டும் பாக்கியமும் உள்ளது. இந்த மாதம் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. February மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.